அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஏப்ரல் மாதம் வரக்கூடிய valarpirai panchami தினத்தன்று நம் வளமான வாழ்க்கை வாழ்வதற்காகவும் செல்வங்கள் பெருகுவதற்காகவும் நாம் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எந்தெந்த தீபங்கள் நம்ம ஏற்றுவதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வராகி அன்னைக்கு உரிய நாளன்று இந்த வளர்பிறை பஞ்சமியும் தேய்பிறை பஞ்சமியும் மிகவும் சிறப்பான நாள். எந்த வேண்டுதல் வைத்தாலும் அந்த வேண்டுதல் நமக்கு நிச்சயமாக நிறைவேறும். பிரச்சனைகள் காணாமல் போகும். நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் அனைத்துமே தீர்த்து வைக்கும் வல்லமே வராகி அன்னைக்கு இருக்கின்றது. ஆனால் நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், கடன் பிரச்சனை இருக்குது, எதிரி பிரச்சனைகள் இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது, குடும்பத்துக்குள்ளேயே நமக்கு பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னால் கூட வராகி அன்னை வழிபாடு செய்யும்போது உங்கள் மேலே உண்மை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நிச்சயமாக வெல்ல முடியும், நிச்சயமாக ஜெயிக்க முடியும். வராகி அன்னை அருளால் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மென்மேலும் உயரும். வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது போல் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கும் சந்தோஷங்களும் வராகி அன்னை கொடுப்பாங்க. நமக்கு இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிறது நம்மளே எதிர்பார்க்காத அளவுக்கு வராகி நமக்கு வாழ்க்கையில் மிராக்கள் காட்டுவாங்க. நம்மளுடைய பக்தி உண்மையுள்ள பக்தியாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக தான் அமையும். இந்த valarpirai panchami என்றைக்கு வருகிறது அப்படின்னா ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று மாலை 6 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். அப்படி முடியாதவர்கள் நீங்கள் சனிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து காலை 7 மணிக்குள்ளே பூஜை செய்து கொள்ளலாம். அப்புறம் நல்ல நேரம் பார்த்து கூட நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். மாலை சனிக்கிழமை மாலை 5 மணியோட நமக்கு பஞ்சமி திதி முடிவதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவே நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். ரொம்ப சிறப்பானது. அந்த நாள் நீங்கள் எந்தெந்த தீபம் ஏற்றலாம், என்னென்ன மலர்கள் வராகி அன்னைக்கு வைப்பதனால் மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வராகி அன்னைக்கு அனைத்து மலர்களுமே நம்ம வைக்கலாம். முக்கியமாக அவங்களுக்கு உரிய மலர் மிகவும் சிறப்பான மலர் அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் நமக்கு செவ்வரளி மலர்கள் சொல்லப்பட்டிருக்குது. செவ்வரளி மலர், சங்கு நிற ஊதா மலர், பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சம்மங்கி மலர், அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகைப்பூ நம்ம வைக்கலாம். செந்தாமரை வராகி அன்னைக்கு மிகவும் உகந்தது அப்படிங்கிறது இருப்பதனால் நீங்கள் செந்தாமரை பூக்களும் பயன்படுத்தலாம், அர்ச்சனை பண்ண பயன்படுத்தலாம், மறிக்கொழுந்து வைக்கலாம். அதற்கப்புறம் சம்மங்கி, சாமந்தி, இந்த செவ்வந்தி மலர்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள்லாம் வைக்கலாம். மல்லிகை பிச்சிப்பூ மிகவும் பார்த்தீங்கன்னா வராகி அன்னைக்கு உகந்தது. ஏன்னா மல்லிகை அப்படிங்கிறது நல்ல ஒரு வாசனை கொடுக்கக்கூடிய ஒரு மலர்கள். அந்த மலர்களை பயன்படுத்த பயன்படுத்த நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மலர்கள் நல்ல ஒரு வாசனையான மலர்கள் சுட்டுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். செவ்வரளி மலரில் அந்த அளவுக்கு வாசனை இருக்காது. அந்த மலர்கள் சுட்டலாமா அப்படின்னா தாராளமாக சுட்டலாம். செம்பருத்தி வைக்கலாம். அம்பாளுக்கு மற்றும் விநாயகருக்கெல்லாம் நம்ம செம்பருத்தி வைக்கிறது ரொம்ப சிறப்பானது.
விளக்கு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதலாவதாக நம்ம வராகி அன்னைக்கு பஞ்சமி நாளே அப்படின்னாலே 5 அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கின்ற பழக்கம் இருக்கின்றது. 5 அகல் விளக்கு நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். பஞ்சமுக விளக்காகவும் நம்ம ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு அகல் விளக்கோ அல்லது பித்தளை விளக்கோ நீங்கள் எந்த விளக்கு ஏற்றுறீங்களோ வராகி அன்னைக்குன்னு அந்த தீபம் கூட ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதற்கடுத்தது தேங்காய் தீபம். பஞ்சமி நாளே தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கின்றது. இந்த தேங்காய் தீபம் வளர்பிறை பஞ்சமி என்று நம்ம தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். தேங்காய் தீபம் தாராளமாக ஏற்றிக்கொள்ளலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு நாள் பார்த்து நம்ம வந்து தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த தடவை வந்து நமக்கு வெள்ளிக்கிழமையே வந்து நமக்கு வளர்பிறை பஞ்சமி இருப்பதனால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரித்து கொடுப்பதற்காகவும் வளமான வாழ்க்கையை வாழ்வதற்காகவும் முதலாவதாக நெல்லிக்கனி தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நெல்லிக்கனி தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதனால் நம்மளுடைய இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும், நிரந்தரமாகவும் இருக்கும். நெல்லிக்கனி தீபம் மிகவும் சிறப்பானது. இந்த பஞ்சமி தினத்தன்று 5 நெல்லிக்கனி வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். நெய்வேத்தியமாக கூட நீங்கள் நெல்லிக்கனி பயன்படுத்தலாம். தீபமாகவும் நம்ம ஏற்றலாம் அல்லது நீங்கள் வந்து நெய்வேத்தியமாகவும் வைத்து வழிபாடு செய்யலாம். நெல்லிக்கனி தீபம் ஏற்றும்போது நெய் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுவது கூடுதல் சிறப்பாக இருக்கும். இந்த நெல்லிக்கனி தீபம் ஏற்றினா உங்கள் வீட்டில் வந்து வற்றாத செல்வம் எப்போதுமே இருக்கும். இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மொச்சை தீபம். வெள்ளிக்கிழமை நாளே பார்த்தீங்கன்னா மொச்சை தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். சுக்கிரனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். சுக்கிரனுடைய பார்வை கிடைக்கும் போது நமக்கு சுகபோக வாழ்வு நிச்சயமாக அமையும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய சுக்கிரன் பார்வை நம் மீது படும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு வந்து சிறப்பாகவே அமையும். நினைத்ததெல்லாம் வாங்குற மாதிரி நமக்கு யோகத்தை கொடுக்கும். நகை நம்மக்கிட்ட சேரும், பணம் நகை எல்லாமே நம்மக்கிட்ட சேரும். தடை இல்லாத பண வரவு வரும். வீண் விரை செலவுகள் வந்து தடுக்கப்படும். சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமாக நம்முடைய இல்லத்திற்கும் நமக்கும் கிடைக்கும். அதனால் நம்ம வந்து மொச்சை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. ஒருவேளை மொச்சை தீபம் ஏற்றலை அப்படின்னா மொச்சையை வச்சு நம்ம வந்து தேன் கலந்து சுவாமிக்கு வந்து நம்ம நெய் தீபமாக ஏற்றலாம். அதற்கப்புறம் வெள்ளிக்கிழமை அன்று கல்கண்டு தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. கல்கண்டு தீபம் வந்து எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து அகல் விளக்கு ஏற்றி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த அகல் விளக்கில் ஒரு 5 கல்கண்டு, 6 கல்கண்டு, 6 கல்கண்டு ஏற்றுவது சுக்கிரனுடைய அருள் கிடைப்பதற்காக 6 கல்கண்டு, 9 கல்கண்டு, 8 கல்கண்டு போட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றி வைக்கலாம். அல்லது கல்கண்டு நெய்வேத்தியமாக வைக்கலாம். இந்த கல்கண்டு தீபம் ஏற்றுவதனால் நமக்கு வந்து சுக்கிரனோட அருள் நமக்கு கிடைக்கும், மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கும். நமக்கு வந்து செல்வாக்கு அதிகரிக்கும், பொன் பொருள் நமக்கு வந்து சேரும். அதனால் நீங்கள் கல்கண்டு தீபம் கூட எளிமையான தீபம் அப்படின்னா கல்கண்டு தீபம் தான். அந்த தீபம் கூட ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம். வெள்ளிக்கிழமை நாளே வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது லக்ஷ்மியோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்மளுடைய இல்லத்திற்கு எப்போதுமே பண வரவு அதிகரிக்கும். அதனால் நீங்கள் வராகி அன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். செம்பருத்தி இலை தீபம். செம்பருத்தி இலை தீபம் வந்து நல்ல ஒரு பண வரவு கொடுக்கக்கூடியது. செம்பருத்தி இலை வைத்து நம்ம தீபம் ஏற்றுவதோ, செம்பருத்தி இலை வைத்து நம்ம சுவாமிக்கு மாலைகளாக போடுவதோ, செம்பருத்தி இலை வைத்து அர்ச்சனை பண்ணுவதோ நமக்கு வந்து செல்வ கடாட்சம் வந்து அதிகரிக்கும். அதற்கப்புறம் மஞ்சள் தீபம் ஏற்றுவதும் ரொம்ப சிறப்பானது.
மஞ்சள் தீபம் பார்த்தீங்க அப்படின்னா வராகி அன்னைக்கு உரியது பார்த்திங்கன்னா மஞ்சள், வெரலி மஞ்சள் நம்ம பயன்படுத்தலாம். அப்படி இல்லை மஞ்சள் தூள் போட்டு கூட நம்ம தீபம் ஏற்றலாம். கூடவே நம்ம ஜவ்வாது பொடி போட்டு நம்ம தீபம் ஏற்றுவது இன்னமும் நமக்கு வந்து தெய்வீக ஆற்றலை அதிகரித்து கொடுக்கக்கூடியது. இந்த தீபமெல்லாம் பார்த்திங்கன்னா வராகி அன்னைக்கு மிகவும் உகந்த தீபமாக இருக்கின்றது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெய் தீபம். நம்ம வந்து மற்ற தீபம் ஏற்ற முடியலை அப்படின்னா கூட நீங்கள் நெய் தீபமாக ஏற்றிக்கொள்ளலாம். 5 அகல் விளக்குலையோ அல்லது ஒரு அகல் விளக்குலையோ நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது உங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கும். பஞ்சுத்திரி பயன்படுத்துவதை விட தாமரை தண்டு திரி பயன்படுத்தலாம். வெள்ளிக்கிழமை என்று வருவதனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த தீபமெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு செல்வாக்கு வந்து அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாடு. இதில் வந்து உங்களால் எந்த தீபம் முடியுதோ அந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மற்றும் நிறைய தீபங்கள் இருக்குது. நம்ம இந்த தடவை பார்த்தீங்கன்னா valarpirai panchami வெள்ளிக்கிழமை வருவதனால் இதில் நான் இத்தனை தீபங்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த தீபத்தில் எது உங்களால் முடியுதோ அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். இப்போ வந்து நம்ம இந்த பஞ்சுக்கூட்டு எண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நமக்கு வந்து தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, பிரச்சனைகள் தீரவே மாட்டிக்க அப்படின்னா பஞ்சுக்கூட்டு எண்ணெய் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதனால் நமக்கு இருக்கிற தோஷங்கள் தீரும், மற்ற பிரச்சனைகளும் தீரும், கடன் தொல்லை நீங்கும். கடன் தொல்லை நீங்குவதற்காக ஏகப்பட்ட தீபங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். வராகி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிளகு தீபம் ஏற்றலாம், அல்லது நீங்கள் நார்மலாக தேங்காய் தீபம் ஏற்றினாலும் உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாத்துமே தீரும். மற்றும் உங்களால் எந்த தீபம் முடியுதோ அதை வந்து தீபம் ஏற்றி வைத்து மனமுருகி பிரார்த்தனை செய்யும்போது உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். நம்ம வந்து ஒரே ஒரு பஞ்சமி வழிபாடு செய்துட்டு உடனே பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தீரும், அதை நீங்கள் வந்து உணர முடியும். அதே போல் நிறைய பேர் வந்து வராகின்னு வழிபாடு செஞ்சால் தான் பிரச்சனை வருது அப்படிங்கிறதும் ஒரு சில பேர் சொல்கிறீங்க. அப்படிலாம் இல்லை, varahi amman இல்லை மற்ற எந்த கடவுளுமே பக்தியை வந்து பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க. சின்ன சின்ன சோதனைகள் வரலாம். நம்ம வந்து ஒரு வழிபாடு செய்யும்போது சின்ன சின்ன சோதனைகள் தடங்கள் வரலாம். அதற்காக பிரச்சனை எல்லாமே வருது அப்படின்னு காரணம் வந்து கடவுள் கிடையாது. நமக்கு ஏதாவது ஒரு நேரம் சரியில்லாமல் இருக்கலாம், அதுவே தான் காரணம். அந்த சரியில்லாத நேரத்தை கூட நீங்கள் கடவுளை நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யும்போது அதை அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்க. நமக்கு அதுதான் நான் உங்ககிட்ட எப்போதுமே சொல்கிறது. உடனே சரியாகணும், உடனே உடனே அப்படின்னா நமக்கு அது எப்போதுமே நடக்கவே நடக்காது. நமக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃப் வேணும், கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு குறைஞ்சா போதும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து நம்புங்க. நிச்சயமாக அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடும். உடனே நமக்கு வந்து டக்குன்னு நான் ஒரு நாள் தீபம் ஏற்றுவேன், எனக்கு அப்படியே அந்த பிரச்சனை சரியாகணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னு அதில் ஏமாற்றம் ஆகும்போது நமக்கு தான் மன வருத்தம். அதனால் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பிரச்சனையும் சரியாகும், நம்பிக்கையுடன் இருக்கு. வராகினிக்கு இதில் ஏதாவது ஒரு தீபம் ஏற்றி வைத்து உங்களுடைய பஞ்சமி பூஜையை சிறப்பாக செய்து பாருங்கள். நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் என்ன முடியுதோ அதை வைக்கலாம். முக்கியமாக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பானகம், பால் இது வைக்கிறது மிகவும் சிறப்பாக இருக்கும். வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைப்பது இன்னமும் கூடுதல் சிறப்பை கொடுக்கும். அதனால் உங்களால் என்ன முடியுதோ சர்க்கரை பொங்கல் அல்லது பேரிச்சம்பழம் அல்லது வந்து பூமிக்கு அடியில் விளையிற காய்கறிகள், நம்ம கிழங்கு வகைகள் இது வைத்தா கூட போதும். வராகி அன்னை அதை வந்து ஏற்றுக்கொள்வாங்க. அவங்களுடைய அன்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக எப்போதுமே இருக்கும். உங்களுக்கு நிழல் போல் காவலாக இருப்பாங்க. அவங்களுடைய அன்பு நமக்கு எப்போதுமே இருக்கும். panchami poojai செய்யும்போது ஒருவேளை உங்களால் பூஜைகள் செய்ய முடியல அப்படின்னா கூட அவங்கள மனசார மனமுருகி அன்றைய நாள் முழுவதும் பிரார்த்தனை செய்துக்கோங்க. உங்கள் மனசுலேயே அவங்கள வந்து உருவத்தை வச்சு நீங்கள் வந்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக வராகி அன்னை வந்து உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையுமே நிறைவேற்றி வைப்பாங்க. நம்பிக்கையுடன் காத்திருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல், வராகின் பற்றிய தகவல், panchami poojai தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.